நீங்கள் சொன்ன பிரகாரமாக நான் நிறமாத கர்ப்பிணியா இருந்தாலும், அதாவது எனக்குன்ற ஒரு மனதிலே ரொம்ப நாள் ஆசை.
என்னம்மா?
அதாவது நிறமாத கர்ப்பிணியா இருந்தா எனக்கு என்ன ஆசைன்னா, என்னுடைய கணவரோ கருவாட்டு வியாபாரம் செய்யக்கூடியவர்.
சரி.
அதனால கருவாடெல்லாம் இருக்குது. ஆனா எனக்கு பச்சை மீன் மீது ரொம்ப ஆசை.
சரி.
பச்சையாக மீன் இருக்குது அல்லவா, அதை பிடிக்கணும், அதுல கொஞ்ச நேரம் விளையாடணும் என்பதற்காக ரொம்ப நாளா எனக்கு ஆசை இருக்குது. அதனால உங்ககிட்ட கேக்குறேன், பச்சை மீன் ஏதாவது கொண்டு வர முடியுமா ஐயா?
என்னம்மா? அட மீனா?
ஆமா.
இதுக்கேமா நீ கவலைப்படுற? நாமளும் செம்பட வேணும் தான், எங்ககிட்டயும் வலை இருக்குது. நான் உனக்காக போய் அங்க போய் மீன் பிடிச்சிட்டு வந்து உங்ககிட்ட தர்றோம்.
சரி ஐயா.
அப்படியா?
பிடிச்சிட்டு வாங்க.
நீ கவலையே பட வேணாம். நீ என்ன ஆசைப்படுறியோ உன் வீடு மாதிரி சொந்த அண்ணமான்ற நினைச்சு என்ன கேளு.
சரி.
நான் கண்டிப்பா வாங்கி தரேன்.
சரிங்க ஐயா.
அப்ப மீன் வேணும்.
பச்சை மீன் வேணும்.
ஏ வலை எடுத்துட்டு
ஏய் வலை போடுறா.
வலைய விரிச்சு போடுங்க தூரமா. இப்படி போடக்கூடாதுடா, வலையை இப்படி போடணும். உனக்கு பிடிக்க தெரியல.
ஆமா ஆமா.
அந்த அந்த தூக்கி எறிகிறது. கரெக்டு.
அங்க தூரமா போடுங்க.
தூரம் போ, அந்த பக்கம் போ.
இப்படியே இப்படியே எடுத்து போடு. போடு. போட்டு இழுங்க.
விடு விடு. ஆ இல்றா இல்றா. யார்ரா இது? டேய் தூக்குடா தூக்குடா. ஆ டேய் ஏதோ வம்பா இருக்குது. ஏப்பா என்னப்பா ஆச்சரியமா இருக்குது? கடலுக்குள்ள ஏதோ ஒரு பொணமாட்டம் கிடக்குது.
போனதா?
ஆ உசுறு இருக்குதான்னு பாரு.
போனமேதான் இல்லையே.
அடாடாடா, என்ன உயிர் இருக்குதுப்பா.
இருக்கு.
ஆ உயிர் இருக்குது.
ஆமாம் ஆமாம், இருக்குது.
இது தண்ணி கறந்தது தெளிச்சிடலாம்.
உணவு
அப்படியே படுக்க போடுறான். படுக்க போடு, போடு.
போடு.
போட்டு அப்படி
பேச பேச்சு வார்த்தையே இல்லையே, என்னன்னு தெரியலையே. இது என்ன பண்ணலாம்?
ஏன்னா மீனுக்குள்ள புணமா இருக்குது.
அதான் மீன் வயிற்றுக்குள்ள போனோம்.
ஆமாண்ணா, தகவல் பூரா கொடுங்கண்ணா.
அதானே, யாருக்கு தகவல் கொடுக்கலாம்? சரி வா, போய் கொடுத்துடலாம், தகவல் கொடுத்துடலாம்.
கொடுக்கலாமா?
அப்படியே மூடு, நல்லா மௌத்த மூடு.
சரி மேலே மீனுக்குள்ள போனா, மீனுக்குள்ள புணம் கிடக்குது.
ஆமா
ஆமா, நான் வீட்டுல இருக்கும் பொழுது ஏதோ மீனுக்குள்ள பணங்கிறாங்க, பணத்துக்குள்ள மீனுங்கிறாங்க.
ஆமா, அது ஒரு பெரிய அதிசயம் நடந்து போச்சு.
என்ன?
நீ மீன் கேட்டல, மீன் பிடிக்கலான்னு வலையை போட்டு மீனை இது பண்ணோம்.
ஆமா, சரி.
ஒரு பெரிய மீன் கிடைச்சது. ஆமா, அந்த மீனை எடுத்து அறுக்கலான்னு வயிற்ற கிழிக்கும் போது அந்த மீன் வயிற்றுக்குள்ள ஒரு பொணமா.
அடே
என்ன மீன் வயித்துக்குள்ள பணம் இருக்குதா?
ஒரு ஆம்பளை.
அப்படி ஆம்பளையா?
ஆமா, அது யாருன்னு தெரியல, பாவம்.
அதான் எல்லாரும் கூட்ட கூட்டமா போய் பாக்குறாங்களா?
அது சொல்லதான் ஓடி போய் பாக்குறேன்.
சரி ஐயா, நானும் அதை போய் பாத்துட்டு வரேன் ஐயா.
அப்படியா? வா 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 வா.
பார்க்கலாம். சாமி, எவ்வளவு பெரிய மீனா இருக்குது.
ஆமா,
இந்த மீன் வயிற்றுக்குள்ள ஒரு ஆண் இருக்கிறாங்களா, ஆம்பளை.
ஆமா,
சரி, யார் என்று பார்க்கலாம். யாரு?
பயந்துக்காத.
ஐயோ ஐயோ சாமி மன்னவா, ஐயோ கடவுளே தெய்வமே சுவாமி மன்னா, ஐயோ மன்னா, ஐயோ அந்த சண்டால பாவிகள் இப்படி உங்களை செஞ்சுட்டாங்களே. நான் அப்பவே நினைச்சேன், இந்த கருவாட்டு வியாபாரத்துக்கு நீங்க போக வேண்டாம், பொல்லாத சகனமாக இருக்குதுன்னு சொன்னேன். என்னுடைய வார்த்தையை மீறி அநியாயமா போய் இப்படி அநியாயமாக மாண்டு மடிந்து விட்டீர்களே சாமி மன்னா. ஐயா நீ சாகவ, ஐயோ நீ எங்கு வந்த? ஐயோ கடவுளே சுவாமி மன்னா, எனது மன்னா, ஐயோ இந்த சண்டாளி என்ன விட்டு அநியாயமாக மாண்டு மடிந்து விட்டீர்களே சாமி.
சபைக்கு தாழ்ந்த வணக்கம். பாருங்கள் மகாஜனங்களே, உலகத்திலே பணம் தான் பெருசு, பந்தம் இல்ல. சொத்து தான் பெருசு, சுகம் இல்ல என்பதற்காக கூட பிறந்த அரண்டு பாராமல் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து அண்ணியும் அண்ணனையும் சித்திரவதை பண்ணி படாத பாடுபடுத்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட காட்சியாகப்பட்டது இந்த குடும்பத்தில் யாருக்கும் நடக்கூடாது என்பதற்காக தன்னுடைய தெய்வபத்திரியாகப்பட்டவர் கணவனே மாண்டு மடிஞ்சிட்டாங்களே என்பதற்காக அழுது புலம்புறாங்க. அதனால பார்க்கக்கூடிய மகாஜன அனைவருமாக சேர்ந்து 5 ரூபாயோ 10 ரூபாயோ 50 ரூபாயோ 100 ரூபாயோ என்று சொல்லக்கூடிய கொள்ளு காசுகள் போடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயா உன்னை என்னைக்கு ஐயோ நான் பார்த்த முகம் எங்க போடாயா, இங்க போடுறத. ஐயா உன்னை என்னைக்கு பாப்பேன் ஐயா.
ஒப்பாரம் பாடி காத்துல சரி, ஒப்பாரங்க பாடு. சரி, ஒப்பாரங்க பாடு.
ஒப்பேரு நல்ல பாட்டா பாடு.
சரி சரி. அம்மா உனக்கு ஒரு தங்க படிக்கணரே, தங்க படிக்கணரே, என் மண்ண ஒரு தகர செய்ய தப்ப கூட, என் மன்னவருக்கு தகர செஞ்சு மேல வந்த, தகர செஞ்சு மேல வந்த. ஐயோ சந்தன மலக்கும் ஐயா, ஜவ்வாது ஜொலிக்கும் ஐயா. பாட்டு பாடு.
எவ்வளோ போட்ட? யாரு போட்டா?
அம்மா ஒரு குங்கும படிக்கணரே, ஒரு குங்கும படிக்கணரே, என் மன்னவர் ஒரு குளிக்க ஒரு தெப்பக்குள, என் மன்னவரை குளிச்சு முழுகி மேல வந்த, குளிச்சு முழுகி மேல வந்த ஐயா குங்கும மலைக்கும் ஐயா, சவாத ஜொலிக்கும் ஐயா. பார்த்தோம். இதோ இத்தனை காலமாக இதோ என்னுடைய கணவர் உயிரோடு இருப்பார்னு சொல்லிதான் இத்தனை காலம் நான் உயிரோடு நம்பி இருந்தேன். ஆனால் என்னுடைய கணவரே மாண்டு மடிந்து விட்டார். மன்னவர் இல்லாமல் இந்த மண்ணுலகிலே வாழ முடியாது, புருஷன் இல்லாம இந்த பூமியில் வாழ முடியாது. அது மட்டும் இல்லாமல் படிக்கு நான் கணவன் இல்லாத நேரத்துல நான் குழந்தை பெத்துக்கிட்டா என்ன பார்ப்பாங்க, நகைப்பார்கள், பரிகாசம் பேசுவாங்க, எள்ளி நகைப்பாங்க, ஏளனமா பேசுவாங்க.
சரி.
ஒன்னும் என்னுடைய கணவர் உயிரோடு வர வேண்டும், இல்லை என்றால் இப்பொழுது அக்னி ஜுவாலை என்று சொல்லக்கூடிய அக்னி குண்டம் யாகம் வளர்த்தி அதுல என்னுடைய உயிரை உடப்போறேன். ஆனா கடைசி கடைசி இந்த செம்பட வம்சர் பிறப்பதற்கு காரணமாகப்பட்ட ஒரே ஒரு கடவுள் அறிவிப்பது, அதாவது சிவபெருமான்.
யாரு?
பாரா உலகமெல்லாம் படியலகக்கூடிய சிவபெருமான். சிவபெருமானை நினைச்சு ஒரே நிமிஷம் ஓம் நமச்சிவாயன்னு ஒரு சத்தத்தை போடுவேன்.
உங்க குலதெய்வம் தானே?
ஆமா, குலதெய்வ சிவபெருமான் வந்து வரம் கொடுத்தா கொடுக்கட்டும், இல்லை என்றால் இந்த அக்னி குண்டத்தில இறங்கி நான் என் உயிரை விட போறேன்.
நினைச்சது நடக்குமா, நீ கவலைப்படாத, நினைச்சு பாரு.
அப்படியா? ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக. ஐயா, பாரா படியலகட பரமேஸ்வரா வந்து விட்டீர்களா? சற்று நேரம் கால தாமதமாக வந்திருந்தால் அக்னி ஜுவாலை உற்பலம் செய்து என்னுடைய உயிரை நான் மாய்த்திருப்பேன்.
சரி. இதோ பெண்ணே, உன்னுடைய கணவனாகப்பட்டவர், ஏனென்றால் உன்னுடைய பரம்பரையே இந்த சிவனுடைய பக்தர்கள். அதனாலே நீயோ தர்ம பத்தினி. அதனால் நீயும் இப்பொழுது உடன்கட்டை ஏறுவதற்காக துணிந்து விட்டாய் என்றால் இதோ இந்த உலகத்தில் கடவுள் இருப்பதே மெய்யா பொய்யோ என்றாகிவிடும். அதனாலே தர்மம் என்றும் தலை சாயக்கூடாது. இப்பொழுது உனக்கு என்ன வரம் வேண்டும்?
ஐயா, திருமணமாகி நான் யாருக்கும் எந்த ஒரு பாவமும் செய்யவில்லை. அநியாயமாக நாடு நகரம் சொத்துக்கு சுகத்துக்கு ஆசைப்பட்டு என்னுடைய கணவர் அப்பண்ணாவை தம்பிமார்கள் 2 பேரும் கொன்று விட்டார்கள்.
சரி.
நானும் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறேன். அதனாலே கணவன் இல்லாமபடிக்கு எனக்கு குழந்தை பிறப்பது எனக்கு நியாயமாக இல்லை.
சரி.
அதனாலே என்னுடைய கணவருக்கு உயிர் கொடுங்கள் சுவாமி.
இதோ எப்பொழுது கணவன் இல்லாதபடிக்கு நான் குழந்தை பெற்றுக் கொள்ள மாட்டேன்.
ஆமா
அதனாலே கணவன் உயிரோடு இருந்தால் மட்டும்தான் நான் உயிரோடு இருப்பேன், என் குழந்தையை பெற்றுக் கொள்ளுங்க.
ஆமா ஆமா.
இதோ உன்னுடைய இந்த மன தைரியத்தை பாராட்டி இதோ உன்னுடைய கணவனுடைய உயிரை நான் இப்பொழுதே தருகிறேன்.
அப்படி ஆகட்டும்
வந்தேன், தந்தேன், வரமது தந்தேன். ஓ நமச்சிவாயா.
சுவாமி. மன்னா, மன்னவா
தேவி, கண்ணே கண்ணே, தேவி, ஐயோ கண்ணே, தேவி.
சுவாமி.
சுவாமி, தெய்வ பத்தினி.
ஐயனே, இதோ என் தம்பினால மாண்டு வடிந்து போனேனே, மீண்டும் எனக்கு உயிர் கொடுத்து என்னை எழுப்பியிருக்கிறாய்.
ஆமா. இதற்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
யார்?
உன்னுடைய மனைவியாகப்பட்டவள்.
என்னுடைய மனைவியா?
ஆமா
என் தெய்வ பத்தினியா?
ஆ சுவாமி,
ஆமா.
ஆஹா.
என் தம்பி வச்சிரு அப்படியே. அதாவது
அதனாலே இன்றைய தினத்திலே நீ இனிமேல் விடிக்கு அவள் உனக்கும் நீ அவளுக்கும் அண்ணன் தம்பி பாசம் வேண்டாம்.
சரி,
அதனாலே குழந்தையை பெற்றெடுத்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் நீங்க இங்கேயே வாழ்க்கை செய்யுங்கள்.
ஆகட்டும் மன்னவா, உங்களுடைய தம்பிமார்கள் உங்களுக்கு இப்படி செய்தது மட்டுமில்லாமபடிக்கு என்னையும் கொண்டு வந்து அடித்து ஊத்தி சித்திரவதை செய்து இந்த இடுவார் பள்ளத்திலே போட்டு விட்டார்கள். இந்த ஆடு மேய்க்கும் இளையமார்கள் தான் என்னை காப்பாத்துனாங்க.
அப்படியா?
போனா போயிட்டு போகுது, சொத்து சுகமெல்லாம் அவங்க வச்சுக்கிட்டோம். நீங்க நானு நம்ம குழந்தை நம்ம இங்கேயே இருந்துக்கலாம் சுவாமி.
ஆகட்டும்.
ஆகட்டும்.
ஐவருக்கும்.
ஐயோ எனக்கு இடுப்பு வலிக்கிறது. ஐயோ அம்மா.
தேவி, தேவி, நமச்சிவாய.